The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
Puthiya Thalaimurai நேயர்களுக்கு வணக்கம். தளபதி ஷோவின் இறுதி நிகழ்ச்சிக்கே வந்து உங்களை வரவேற்கிறோம். இதுவரைக்கும் விஜயகாந்த் தொடங்கி திருமாவளவன் வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு தலைவர்களோட தளபதிகள் யாரு அப்படின்றத கடந்த நிகழ்ச்சிகளை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் ஓபிஎஸ் அவரோட தளபதி யாரு அப்படின்ற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மற்ற ஏழு பேர்கிட்ட இருந்து ஓபிஎஸ் வந்து எந்த வகையில் வேறுபடுறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, விஜயகாந்தில் தொடங்கி நம்ம திருமாவளவன் வரைக்கும் அனைவரையும் பார்த்தோம்னா அவங்க தான் வந்து அந்த கட்சியோட கட்சியவே வந்து உருவாக்குறாங்க, கட்சி தலைமை அப்படின்ற அளவில் இருக்காங்க. ஓபிஎஸ் வந்து தனியாக கட்சி அப்படின்றது வந்து இன்னும் தொடங்கவே இல்லை. கோவையில் நடந்த கூட்டத்தில் கூட பேசின ஓபிஎஸ் வந்து தனியாக கட்சி தொடங்குற எண்ணம் அப்படின்றது எனக்கு இல்லவே இல்லை அப்படின்ற அளவில் தான் வந்து தெரிவிச்சிருக்காரு. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் சசிகலாவுக்கு எதிராக ஓபிஎஸ் தர்மயுத்தம் தொடங்கிய காலத்திலிருந்து தற்போது வரை ஓபிஎஸ் உடனிருக்கும் ஒருவர் குறித்து தான் இந்த ஷோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி ஏழு ஓபிஎஸ் அவர்கள் வந்து மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களோட நினைவிடத்திற்கு போறாரு. அங்கே போய் கண்ணை மூடி தியானம் செய்கிறாரு. தியானம் செய்துட்டு பத்திரிகையாளர்களை சந்திக்கிற அவர் வந்து என்னை வந்து நெருக்கடி கொடுத்து தான் வந்து என்னோட முதல்வர் பதவியை வந்து ராஜினாமா செய்ய வச்சுட்டாங்க அப்படி அது போன்ற பல்வேறு கருத்துக்களை வந்து ஓபிஎஸ் வந்து தெரிவிக்கிறாரு. கிட்டத்தட்ட சசிகலாவுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தினாரு அப்படின்ற அளவில் தான் நம்ம பார்க்க முடியும். அதற்கு தர்ம யுத்தம் அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டது. அப்போது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு முதன் முதலில் ஆதரவளித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைந்த முன்னாள் சபாநாயகர் பி ஹெச் பாண்டியன் அவர்கள் தான். பி ஹெச் பாண்டியனோட ஆதரவை தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கியமான பல்வேறு முன்னணி தலைவர்கள் வந்து ஓபிஎஸ்க்கு வந்து ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. தற்போது அதிமுகவில் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கே பி முனுசாமி அவரும் வந்து அப்போது ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்தார். தற்போது அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவராக இருக்கிற திரு பொன்னையன் அவர்கள் அப்போது ஓபிஎஸ்க்கு ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்தார். அதே போல தற்போது மற்றும் ஒரு துணை பொதுச் செயலாளராக இருக்கிற திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் அப்போது ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்தார். அதே போல முன்னாள் அமைச்சர் செம்மலை அவரும் பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்பி அவரும் பார்த்தீங்கன்னா அப்போது வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்தார். அதே போல மறைந்த அதிமுகவோட முன்னாள் அவைத்தலைவர் திரு மதுசூதனன் அவர்களும் ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவித்த விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியாக முன்னணி தலைவர்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வர கிட்டத்தட்ட பதினோரு எம்எல்ஏக்கள் பத்துக்கும் மேற்பட்ட எம்பிக்களும் ஓபிஎஸ்க்கு வந்து அப்போது ஆதரவு தெரிவிச்சாங்க. அதிமுகவோட முன்னணி முன்னணி தலைவர்கள் முக்கியமான முகங்கள் மட்டுமல்ல, அப்போது ஒரு அமைச்சரும் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக போய் ஆதரவு தெரிவித்த விஷயங்களையும் பார்க்கிறோம். அவர் வேறு யாரும் அல்ல, அதிமுகவோட முன்னாள் அமைச்சர், தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சராக கடந்த ஆட்சியில் இருந்த திரு மாஃபா பாண்டியராஜன் அவரும் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக போய் ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவித்த விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதே போல கிட்டத்தட்ட பதினோரு எம்எல்ஏக்களும் அந்த சமயத்தில் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. பத்துக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் ஆதரவு தெரிவித்த விஷயங்களையும் வந்து நம்ம பார்க்கிறோம். எம்எல்ஏக்கள் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கவுண்டம்பாளையம் எம்எல்ஏ இருந்த Arukutty, Srivaikuntam M L A Shanmuganathan, Cholavandan M L A Manickam, Vasudevanallur M L A Manoharan, Uthangarai M L A Manoranjitham உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்த விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதே போல எம்பிக்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா Tiruvannamalai M P Vanaroja, Tiruppur M P Sathyabama, Namakkal M P R Sundaram, Krishnagiri M P Ashokkumar, Velam M P Senguttuvan, Thoothukudi M P Jayasingh, Perambalur M P Marutharaja, அதே போல் மாநிலங்களவை எம்பி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மைத்ரேயன், லக்ஷ்மணன் அப்படின்னு கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட எம்பிக்கள், மதுரை எம்பி கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்தாங்க. நடிகர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ராமராஜன், தியாகு, மனோபாலா, அருண் பாண்டியன் அப்படின்னு பல்வேறு முன்னணி நடிகர்களும் ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவித்த விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். இந்த இரண்டு அணிகளாக அப்போது வந்து செயல்பட்ட விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு புறம் சசிகலா அவர்கள் வந்து சிறைக்கு போறாங்க, தொடர்ச்சி எடப்பாடி பழனிசாமி அவரை முதல்வராக்கிட்டு போ போறாங்க. கூவத்தூர்ல நடந்த விஷயங்கள் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் வந்து அப்போது நடந்தது. கூவத்தூர்லேருந்து மதுரை தெற்கு தொகுதி எம்எல்ஏ சரவணன் ஐந்து நாட்கள் அங்கேருந்து அங்கேருந்து இந்த வார்த்தையை தான் நம்ம சொல்லணும், தப்பிச்சு வந்து அப்படின்னு தான் அவர் பயன்படுத்தினார். அதுபோல வெளியில் வந்து ஓபிஎஸ் அணியில் இணைந்த விஷயங்களையும் வந்து அப்போது நம்ம பல்வேறு காட்சிகளை வந்து அப்போது நம்ம வந்து பார்த்தோம். பல்வேறு இழுபறிகள் நடந்தது. இரண்டு அணியிலும் தொடர்ச்சியாக வந்து பேச்சுவார்த்தை இரண்டு அணிகளை இணைப்பதற்கு. அதே நேரத்தில் தினகரனும் தனியாக செயல்படுறார். அவருக்கு ஆதரவாகவும் கிட்டத்தட்ட பதினெட்டு எம்எல்ஏக்கள் அவருக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த நிலையில இரண்டு அணிகளும் இணைகிறதுக்கான ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகள் இணைகிறதுக்கான பேச்சுவார்த்தை அப்படின்றது தொடர்ச்சியாக நடந்துட்டே வந்தது. கே பி முனுசாமி உள்ளிட்டவர்கள் தான் ஓபிஎஸ் தரப்புக்கு ஆதரவாக பேச்சுவார்த்தைகள் கலந்து கொண்ட விஷயங்களையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அனைத்து விதமான பேச்சுவார்த்தைகளும் முடிஞ்சு ஆகஸ்ட் மாதம் வந்து இரண்டு அணிகளும் வந்து ஒன்றிணைகிறாங்க. தர்ம யுத்தத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து தமிழகத்தோட முதல்வராக இருந்தார். ஆனால் அதற்கு பிறகு இரண்டு அணிகளும் ஒன்று ஒன்றிணைந்த போது எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வராக இருந்தார். அந்த வகையில் ஓபிஎஸ்க்கு வந்து துணை முதல்வர் பதவி அப்படின்றது வந்து கொடுக்கப்பட்டது. அதே போல கட்சியில வந்து ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராகவும் எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளராகவும் செயல்படுவது அப்படின்ற முடிவும் வந்து எடுக்கப்பட்டது. இரண்டு அணிகளும் ஒன்றிணைந்த விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதே போல ஓபிஎஸ் தரப்பிலிருந்து கே பி முனுசாமி வந்து துணை ஒருங்கிணைப்பாளராகவும், எடப்பாடி தரப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வைத்தியலிங்கம் அவர் வந்து துணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு பல்வேறு விதமான உடன்படிக்கைகளோட அப்போது வந்து இரண்டு அணிகளும் ஒன்றிணைஞ்ச விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். அணிகள் ஒன்றிணைஞ்சு ஒரு சில மாதங்கள்லேயே அணிகளுக்குள்ள அணிகள் தான் சேர்ந்திருக்கு, மனங்கள் இன்னும் சேரல அப்படின்ற மாதிரி மைத்ரேயன்ல தொடங்கி ஆஸ்பேர் சாமிநாதன்ல இருந்து பல்வேறு நபர்கள் வந்து கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. பல்வேறு நபர்கள் வந்து ஓபிஎஸ் தரப்புக்கு வந்து கட்சியில வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை போன்ற கருத்துக்களையும் தொடர்ச்சியாக தெரிவிச்சுட்டே வந்தாங்க. அதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவித்த அந்த எம்பிக்கள் யாருக்குமே வந்து இடம் கொடுக்கல அப்படின்ற குற்றச்சாட்டுகள், அதனால வந்து பலர் வந்து அதிருப்தியில் இருந்ததாகவும் அப்போது வந்து பல்வேறு கருத்துக்கள் வெளியானது. அது அந்த வகையில் அப்படியே பயணிச்சுட்டு இருந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது வருது. ஓபிஎஸ் இபிஎஸ் இரண்டு அணிகளும் இணையும் போது பல்வேறு கோரிக்கைகள் அப்படின்றது ஓபிஎஸ் தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டது. வழிகாட்டுதல் குழு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து வழிகாட்டுதல் குழு அமைக்கணும், அதுதான் வந்து கட்சியை வந்து வழிநடத்தணும். அதே போல மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களோட மரணம் குறித்து வந்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஓபிஎஸ் இபிஎஸ் இரண்டு தரப்பும் வந்து இணையிற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக முதல்வர் வேட்பாளர் யார் அது போன்ற கேள்விகள் மிகப்பெரிய வந்து ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வந்து அதிமுகவில் ஓபிஎஸ் இபிஎஸ் ஆதரவாளர்களுக்கு இடையில உட்கட்சி கூட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுல விவாதங்கள் வந்து வெடித்த விஷயங்களையும் வந்து நம்ம பார்க்கிறோம். ஒரு வழியாக எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்வர் வேட்பா முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஓபிஎஸ் ஆலே முன்மொழியப்பட்ட விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அப்போது வழிகாட்டுதல் குழு அப்படின்னு ஒன்று கட்சியில் வந்து அறிவிக்கிறாங்க. அது அதோட அந்த விஷயம் வந்து சமரசமாகுது. அந்த வழிகாட்டுதல் குழுல பார்த்தீங்கன்னா இபிஎஸ் தரப்புக்கு ஆதரவாக ஆறு பேரும் ஓபிஎஸ் தரப்புல இருந்து ஐந்து பேரும் அந்த வழிகாட்டுதல் குழு உறுப்பினர்களாக இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தோம்னா மனோஜ் பாண்டியன், ஜேசிடி பிரபாகர், மோகன், கோபாலகிருஷ்ணன் மற்றும் சோழவந்தான் மாணிக்கம் உள்ளிட்ட ஐந்து பேர் வந்து அப்போது வழிகாட்டுதல் குழுல வந்து ஓபிஎஸ் தரப்புல இருந்து வழிகாட்டுதல் குழு உறுப்பினர்களாகவும் ஆகுறாங்க. தொடர்ச்சியாக தேர்தல் முடியுது. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து இடங்களை பெற்று அதிமுக வந்து எதிர்கட்சியாக வராங்க. கிட்டத்தட்ட கூட்டணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து இடங்கள், அதிமுக மட்டுமே அறுபத்தைந்து இடங்களில் வந்து வெற்றி பெறாங்க. எதிர்கட்சி தலைவர் யார் அப்படின்ற விஷயங்களையும் மிகப்பெரிய அளவில் வந்து கட்சிக்குள்ள வந்து ஒரு பூதாகரமாக பிரச்சனை வந்து வெடிக்குது. முதல்வர் வேட்பாளர் அப்படின்றத ஓபிஎஸ் வந்து விட்டு கொடுத்தாரு. ஆனால் உங்களால் வந்து ஜெயிக்க முடியல. எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற பொறுப்பையாவது வந்து நீங்கள் ஓபிஎஸ்க்கு தான் கொடுக்கணும், ஏன்னா கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் அவர் தான் அப்படின்ற கருத்துக்கள் ஓபிஎஸ் ஆதரவாளர்களாக முன்வைக்கப்பட்டது. ஆனால் இபிஎஸ் தரப்புல பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான இடங்கள் அப்படின்றது கோவையில் பத்துக்கு பத்து, சேலத்தில் பதினொன்றுக்கு பத்து அப்படின்னு பெரும்பான்மையான இடங்கள் இபிஎஸோட பிரச்சாரம் இபிஎஸ் ஆதரவான வட்டத்தில் தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. தெற்கு மாவட்டத்தில் ஓபிஎஸ் வந்து பெருவாரியாக யாரையும் வெற்றி பெற வைக்கல. அதனால வந்து பெருவாரியான எம்எல்ஏக்கள் இபிஎஸ்க்கு ஆதரவாக தான் இருக்காங்க. அதனால இபிஎஸ் தான் எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. அந்த முடிவும் எடுக்கப்பட்ட போதும் கட்சியில் வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகள் வெடிச்சது அப்படின்ற விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் எதிர்கட்சி துணைத் தலைவராக ஓபிஎஸ்க்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அதே போல் வந்து துணை செயலாளர், துணை பொருளாளர் உள்ளிட்ட பொறுப்புகள் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் கொடுக்கப்பட்டது. மனோஜ் பாண்டியன் வந்து துணை செயலாளராக அந்த பொறுப்பை வந்து வகித்த விஷயங்களை வந்து நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியா இதற்கு முன்பாக நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலாகட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பாக ஒன்பது மாவட்டங்களுக்கு நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், ஓபிஎஸ் ஆதரவு நிர்வாகிகள் அதிகமானவர்களுக்கு வந்து இடம் கொடுக்கல உள்ளிட்ட கருத்துக்கள் வந்து அப்போது முன்வைக்கப்பட்டது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலையும் பெரும்பான்மையான வேட்பாளர்கள் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் யாருக்குமே வந்து இடம் கொடுக்கப்படலை அப்படின்ற விமர்சனங்களும் வந்து கட்சிக்குள் வந்து முன்வைக்கப்பட்டது. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் ஆதரவாக வந்த யாருக்குமே வந்து இடம் கொடுக்கல. அதே வேளையில் ஓபிஎஸ் மகன் திரு ஓபி ரவீந்திரநாத் குமாருக்கு தேனியில் இடம் கொடுக்கப்பட்டதும் ஒரு விமர்சனத்துக்கு உள்ளான விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து கட்சிக்குள்ள வந்து உட்கட்சி தேர்தல் வந்து நடக்குது. அப்போதும் கூட இரண்டு கட்டமாக முதல் இரண்டு கட்டத்தில் வந்து ஓபிஎஸ் பெருவாரியா எந்த விதமான கோரிக்கைகளை முன்வைக்கல. மூன்றாவது தேர்தல் வரும்போது ஐம்பது சதவீதம் என் ஆதரவாளர்களுக்கு ஒதுக்கணும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைக்கிறாரு. அதனால கட்சிக்குள்ள வந்து சில பிரச்சனைகள் உருவாகிற விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். இந்த பிரச்சனை ரொம்பவே பூதாகரமாக வெடிச்சது அப்படின்னா இரண்டு ராஜ்யசபா எம் இடங்கள் வந்து அதிமுகவுக்கு வருது. அதுல ஒரு வேட்பாளர் சி வி சண்முகம் அவர் வந்து ஒரு வேட்பாளர் அறிவிக்கப்படுறாரு. இன்னொரு வேட்பாளர் எடப்பாடி தரப்புல யாராவது ஒருவருக்கு அறிவிக்க, ஜெயக்குமார் உள்ளிட்ட யாராவது ஒருவருக்கு அறிவிப்பதாக இருந்தது. கோகுலேந்திரா பேர் கூட அடிபட்டதாகவும் சொல்லப்படுவதுண்டு. ஆனால் ஓபிஎஸ் வந்து அந்த இடத்தை வந்து விடாப்பிடியாக தற்போது எம்பியா இருக்கிற தர்மருக்கு வாங்கி கொடுத்த விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகுதான் அதிமுகவில் அந்த இரட்டை தலைமை அந்த விஷயம் வந்து ஒற்றை தலைமை விவகாரம் பூதாகரமாக வெடிக்குது. ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெறவிருக்கிற அந்த அதிமுக அதிமுக பொதுக்குழு கூட்டத்திற்கு முன்பாக அதிமுகவோட மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து அதிமுகவோட தலைமை அலுவலகமான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் வந்து நடக்குது. அப்போது மாதவரம் மூர்த்தி அவர் வந்து ஒற்றை தலைமை விவகாரத்தை வந்து எழுப்புறாரு. அந்த கூட்டத்துக்குள்ளே மிகப்பெரிய அளவில் பிரச்சனை வெடிக்குது. வெளியில வந்து ஜெயக்குமாரும் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அப்போது அவங்க கிட்ட அவர்கிட்ட வந்து ஒற்றை தலைமை விவகாரம் குறித்து வந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்க, ஆம், அது போன்ற விவாதம் நடந்தது, கட்சிக்கு ஒற்றை தலைமை தேவை அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறார். அதனைத் தொடர்ந்து நடந்த விஷயங்கள் நம்ம அனைவருக்குமே தெரியும். தலைவர்கள் வந்து இருவருக்கும் சமாதானம் செய்வதற்கான பல்வேறு முயற்சிகளை வந்து எடுக்கிறாங்க. ஆனால் பொதுக்குழு கூட்டம் நடந்தே தீரும் அப்படின்ற வகையில் இருக்குது. ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் ஆவடி மாநகர கமிஷனர் கிட்ட போய் இந்த கூட்டம் நடந்தால் பல்வேறு விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு கூட்டம் நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. தொடர்ச்சியாக நீதிமன்றத்துக்கும் ஓபிஎஸ் போறாரு. முதல்ல ஓபிஎஸ்க்கு ஆதரவாக தீர்ப்பு வருது. உடனடியாக மேல்முறையீடு எடப்பாடி தரப்புல போறாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா கூட்டம் நடத்தலாம், ஆனால் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட அந்த பதினோரு தீர்மானங்கள் நினைக்கிறேன், அந்த தீர்மானங்களை தவிர வேற எந்த தீர்மானம் நிறைவேற்றக்கூடாது அது போன்ற உத்தரவு வந்து பிறப்பிக்கப்படுது. அதே போல அந்த கூட்டம் வந்து நடைபெற்று முடியுது. எந்த தீர்மானங்களும் வந்து நிறைவேற்றப்படலை. அவைத்தலைவராக தமிழ் மகன் ஹுசேன் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அதை வந்து ஓபிஎஸ் தான் முன்மொழிகிறாரு. ஆனால் அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ற்கு எதிராக பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு முழக்கங்கள் வந்து எழுப்பப்படுது. ஓபிஎஸ் மீது வாட்டர் can எறியப்படுகிற விஷயங்களும் அப்போது வந்து நடந்தது. இது மிகப்பெரிய அளவில் வந்து சர்ச்சையாகி பல்வேறு விவாதங்களை உருவாக்கியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது பொதுக்குழு எப்போது நடைபெறும் அப்படின்ற விஷயங்களும் அப்போது வந்து அறிவிக்கப்படுது. அந்த வகையில் ஜூலை பதினொன்றாம் தேதி இரண்டாவது பொதுக்குழு கூட்டம் வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரி மண்டபத்தில் நடக்குது. அதே நேரத்தில் ஓபிஎஸ் வந்து கட்சி தலைமை அலுவலகத்துக்கு போறாரு. அப்போது பல்வேறு கலவரங்கள் வெடிக்கிற விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். அங்கே எடப்பாடி பழனிசாமி கட்சியோட பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதனைத் தொடர்ந்தும் பொதுக்குழு கூட்டத்திற்கு எதிராகவும் இங்கு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு எதிராகவும் ஓபிஎஸ் நீதிமன்றத்துக்கு போறாரு. முதலில் எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வருது. திரும்ப வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வருது. திரும்ப உச்சநீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இறுதியாக தீர்ப்பு வந்தது. அதே போல தேர்தல் ஆணையமும் எடப்பாடி பழனிசாமி அவரை வந்து பொதுச் செயலாளராக அங்கீகரித்த விஷயங்களையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அதே போல கடந்த இருபத்தாறாம் தேதியும் இந்த ஆண்டுக்கான பொதுக்குழு கூட்டமும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வந்து நடைபெற்ற விஷயங்களையும் பார்க்கிறோம். அப்படி ஆரம்பம் முதலா இப்போது வரைக்கும் கூட பல்வேறு நபர்கள் ஓபிஎஸ் தொடர்பாக என்னென்ன விஷயங்கள் நடைபெற்றது அப்படின்றத வந்து நம்ம அப்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல தொடங்கி தற்போது வரை என்னென்ன நடந்தது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். ஆனால் இந்த ஓபிஎஸோட பயணத்துல ஆரம்பத்தில் ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவித்த பலர் அடுத்தடுத்த காலகட்டத்தில் ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிக்காத விஷயங்கள் நடந்தது. அது யார் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆரம்பத்தில் ஓபிஎஸ்க்கு ரொம்பவே பக்கபலமாக இருந்த கே பி முனுசாமி அவர் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலையே ஓபிஎஸ் ஆதரவுல தான் அவருக்கு வந்து சட்டமன்ற இடம் கிடைச்சது. ஏன்னா அவர் அதுக்கு முன்னாடி ராஜ்யசபா எம்பியா இருந்தார், அவருக்கு இடம் கிடைத்தது உள்ளிட்ட விஷயங்கள் சொல்லப்பட்டது. அதே போல ஓபிஎஸ் தரப்பிலிருந்து துணை ஒருங்கிணைப்பாளராகவும் கே பி முனுசாமி தான் வந்தார். அந்த வகையில் கே பி முனுசாமி இந்த ஒற்றை தலைமை விவகாரம் வெடிக்கும் போது முழுவதுமாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவித்த விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். மீண்டும் ரொம்பவே முக்கியமான பத்திரிகையாளர் சந்திப்பு உள்ளிட்ட விஷயங்களையும் திரு கே பி முனுசாமி அவர்கள் தான் முன்னின்று நடத்தின விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். தற்போது அதற்கு பிரதிபலனாக அப்படின்னு நம்ம சொல்லலாம், துணை பொதுச் செயலாளராக கட்சியில் வந்து அவர் வந்து இருக்கார். அவர் மூத்த தலைவர் தான் இருந்த போதும் இந்த விஷயங்களுக்காக தான் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுவதுண்டு. அதே போல நத்தம் விஸ்வநாதன் அவரும் வந்து கடந்த காலத்தில் ஓபிஎஸ் தர்மயுத்தம் நடத்தும் போது ஓபிஎஸ்க்கு பக்கபலமாக இருந்தார். அவரும் கூட இப்போது பார்த்தீங்கன்னா நத்தம் விஸ்வநாதனும் எடப்பாடி பழனிசாமிக்கு தீவிர ஆதரவாளராக இருக்காரு. பொதுக்குழு கூட்டம் நடந்த அந்த கூட்டத்தில் கூட ஓபிஎஸ்க்கு எதிராக மிக கடுமையான விமர்சனங்களையும் அவர் முன் வச்ச விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அவர் யாரையுமே வளர விட மாட்டார் உள்ளிட்ட பல்வேறு விமர்சனங்களை வந்து அவர் முன் வச்சார். அவருமே கூட தற்போது வந்து துணை பொதுச் செயலாளராக கட்சியில் இருக்கிறார். அதே போல பொன்னையன் அவரும் அப்போது ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்தவர், அவரும் தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்கிற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். செம்மலை அவரும் அப்போது வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்தவர், அவரும் தற்போது எடப்பாடி பழனிசாமி அவருக்கு ஆதரவாக இருக்கிற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதே போல பல்வேறு எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பல்வேறு நபர்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக வந்தாங்க. அப்படி ஆதரவாக வந்த பல்வேறு எம்எல்ஏக்களும் கூட தற்போது எடப்பாடி பழனிசாமி அவருக்கு தான் ஆதரவாக இருக்காங்க. சோழவந்தான் மாணிக்கம் பாஜகவில் சேர்ந்தார், திரும்பவும் அதிமுகவுக்கு வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி பக்கம் தான் இருக்காரு. முக்கியமாக வந்து மாஃபா பாண்டியராஜன் போன தர்ம யுத்தத்தில் ஒரு அமைச்சராக ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவித்த அவரும் தற்போது நடைபெற்ற இந்த இரட்டை தலைமை யுத்தத்தின் போது தற்போது வரைக்கும் கூட இபிஎஸ்க்கு ஆதரவாக அதிமுகவில் இருக்கிற விஷயங்களை தான் நம்ம வந்து பார்க்கிறோம். மதுசூதனன் வந்து மறைஞ்சிட்டாரு. அவர் வந்து தர்ம யுத்தத்தின் போது ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்தார். அப்போ அப்போ பிறகு வந்து உடல்நலக்குறைவால் மறைந்து விட்டார். அதே போல பி ஹெச் பாண்டியனும் இரண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடல்நலக்குறைவால் வந்து மறைந்து விட்ட விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். அப்படி எம்பி எம்எல்ஏக்கள் முன்னணி தலைவர்கள் அப்படின்னு வந்த பல்வேறு நபர்கள் தற்போது வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இல்லை அப்படின்ற விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். அவர்கள் மீது தவறா இல்லை அவர்களுக்கு எதுவுமே செய்யலை அப்படின்ற ஓபிஎஸ் மீதான விமர்சனம் சரியா அப்படின்ற விவாதத்துக்குள்ள நம்ம போகல. ஓபிஎஸ் இரட்டை தலைமை அந்த விவாதத்தை பிரச்சனையை ஆரம்பித்த பிறகும் கூட பத்துக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர் கூட ஓபிஎஸ்க்கு ஆதரவாக வந்தாங்க. அதுலேயும் கூட குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர்கள் தான் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருக்கிற விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். கோவை செல்வராஜ் அவர் கடந்த தர்மயுத்தத்தின் போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக தொலைக்காட்சி விவாதங்கள் உள்ளிட்ட விஷயங்கள்ல வந்தார். அவரும் கூட பிறகு ஓபிஎஸோட தீவிர ஆதரவு ஆதரவாளராக செயல்பட்டு வந்தார். தொலைக்காட்சி விவாதங்கள் நேர்காணல்கள் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பேசிட்டு வந்தார். அவரும் கூட தற்போது திமுகவில் இணைந்திருக்கிற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதையும் தாண்டி பார்த்தோம்னா தற்போது வரைக்கும் கூட அதே போல மைத்திரேயன் ஓபிஎஸ்க்கு எப்போதுமே தீவிர ஓபிஎஸ் ஆதரவாளராக அறியப்படுகிற மைத்திரேயனும் கூட ஒரு கட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பக்கம் போனார், திரும்ப ஓபிஎஸ் பக்கம் வந்தார். இப்போ பாஜக இருக்கிற விஷயங்களையும் நம்ம வந்து பார்க்கிறோம். முதல் தர்மயுத்தத்தின் போது ஓபிஎஸ் தரப்புல இல்லாமல் இபிஎஸ் தரப்பில் இருந்த வைத்தியலிங்கம் தற்போது ஓபிஎஸ்ற்கு ஆதரவாக அந்த அணியோட இணை ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்காரு. அதே போல பண்ருட்டி ராமச்சந்திரன் தற்போது வந்து ஓபிஎஸ் அணியில ஒரு முக்கியமான ஒரு தலைவராகவும் ஆலோசகராகவும் இருந்துட்டு வர விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதே போல மருது அழகுராஜ், நமது எம்ஜிஆர் இதழின் ஆசிரியராகவும் திருப்பத்தூர் தொகுதியில் போட்டியிட்ட மருது அழகுராஜ் அவரும் கூட இந்த பிரச்சனைக்கு பிறகு ஓபிஎஸ் பக்கம் வந்து ஆதரவாக அவருக்கு தீவிரமாக பேசிட்டு வர விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதே போல ஜேசிடி பிரபாகர் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் அப்போதிருந்து இப்போது வரைக்கும் ஓபிஎஸ்ற்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த தர்ம யுத்தம் தொடங்கி தற்போது வரைக்கும் ஓபிஎஸ்க்கு ஆதரவாகவும் மிகவும் ஓபிஎஸ்க்கு வந்து பக்கபலமாகவும் இருக்கிற ஒரு நபர் குறித்து தான் இந்த ஷோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவர் வேறு யாரும் இல்லை, ஆலங்குளம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான மனோஜ் பாண்டியன் அவர் குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மனோஜ் பாண்டியன் போலவே ஓபிஎஸ் தரப்புக்கு இப்போ ஆதரவாக பல்வேறு நபர்கள் இருக்காங்க. மருது அழகுராஜ் போன்றவர்கள், புகழ பெங்களூர் புகழேந்தி போன்றவர்கள். பெங்களூர் புகழேந்தி எடுத்துக்கிட்டோம்னா கூட அப்போது வந்து அவர் டிடிவி தினகரன் பக்கம் இருந்தார். பிறகு வந்து கட்சி அதிமுகவில் இணைந்த விஷயங்களை பார்க்கிறோம். ஓபிஎஸ் ஒற்றை தலைமை இந்த விவகாரம் வந்ததுக்கு பிறகு ஓபிஎஸ்ற்கு ஆதரவாக தீவிரமாக தொலைக்காட்சி விவாதங்கள் உள்ளிட்ட விஷயங்களை கலந்துக்கிட்டாரு. அவரும் கூட தற்போது ஓபிஎஸ்ற்கு ஆதரவாக தீவிரமாக பேசி வர்ற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் கூட ஓபிஎஸ் சட்ட ரீதியாக ஓரளவிற்கு தாக்குப்பிடிக்க குறிப்பிட்ட காலங்களில் தாக்குப்பிடிக்கவும் அப்போது தொடங்கி இப்போது வரைக்கும் சட்டமன்றத்துக்குள்ளாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து உட்கட்சி கூட்டங்கள் அப்படின்றதா இருக்கட்டும், ஓபிஎஸ்க்கு ஆதரவாக தீவிரமாக நின்று செயலாற்றி வருபவர் அப்படின்னா நம்ம மனோஜ் பாண்டியனை சொல்லலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பொதுக்குழு கூட்டம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஓபிஎஸ் மீது வாட்டர் can வந்து எரியப்படும். அப்போதும் கூட ஓபிஎஸ்ற்கு ஆதரவாக அவர் அவ்வளவு கூட்டம் அந்த நெருக்கடிக்கு மத்தியிலும் கூட ஓபிஎஸ்ற்கு ஆதரவாக அவர் வந்து கோஷம் எழுப்பின விஷயங்களையும் வந்து நம்ம தொலைக்காட்சிகளில் வந்து பார்த்துருப்போம். அதே போல சட்ட ரீதியாக இந்த பொதுக்குழு வழக்கிலும் கூட ஜெயச்சந்திரன் அவரோட ஒரு தீர்ப்பு ஓபிஎஸ்க்கு ஆதரவாக வந்தது. அப்போதும் கூட அதற்கு பின்னால் மனோஜ் பாண்டியன் அவரோட அந்த டீம் இருக்கிறதாகவும் அப்போது வந்து தகவல் சொல்லப்பட்டது. தற்போதும் கூட பல்வேறு வகையில் அந்த வழக்குகளை கொண்டு செல்வதற்கு மனோஜ் பாண்டியனோட ஆதரவு அப்படின்றது ஓபிஎஸ்க்கு அதிகமாகவே இருக்கிற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். சட்டமன்றத்திற்கு உள்ளாகவும் கூட ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு விஷயம்னா உடனடியாக ஓபிஎஸ்ற்கு பக்கத்தில் வந்து அவருக்கு ஆதரவாக நிற்கின்ற பல்வேறு விஷயங்களையும் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். மனோஜ் பாண்டியன் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மறைந்த முன்னாள் ச சபாநாயகர் திரு பி ஹெச் பாண்டியன் அவருக்கும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தராக இருந்த திரு சிந்தியா பாண்டியன் அவர்களோட மகன் தான் வந்து மனோஜ் பாண்டியன். அடிப்படையில் வழக்கறிஞரான மனோஜ் பாண்டியன் அதிமுக பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் அந்த காலகட்டத்தில் கட்சியோட அந்த வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளராக இருந்தார். இரண்டாயிரத்தி ஏழுல கட்சியோட வழக்கறிஞர் பிரிவு செயலாளராக பொறுப்பேற்றார். அதே போல இரண்டாயிரத்தி ஒன்று டு இரண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டத்தில் சேரன்மாதேவி தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அதற்கு முன்பாக அவரோட தந்தை தொடர்ச்சியாக சேரன்மாதேவி தொகுதிகளில் வெற்றி பெற்ற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்று டு ஆறு அப்படின்றதுல மனோஜ் பாண்டியன் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ரெண்டாயிரத்தி பத்து டு பதினாறு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பியாவும் மனோஜ் பாண்டியன் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராகவும் வெற்றி பெற்றார். கட்சியோட அமைப்பு செயலாளர் பொ பொறுப்பில் இருந்த மனோஜ் பாண்டியன் தற்போது ஓபிஎஸ் அணியில் அந்த அணியோட துணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற பொறுப்பையும் வந்து வகிச்சுட்டு வராரு. தொடர்ச்சியாக முதல் ஆதரவு பி ஹெச் பாண்டியன் கிட்டத்தட்ட பிப்ரவரி ஏழாம் தேதி ஜெயலலிதா நினைவிடத்துக்கு போய் ஓபிஎஸ் அந்த தர்மயுத்தம் தொடங்கிய அந்த நாள் தொடங்கி பி ஹெச் பாண்டியன் பத்திரிகையாளர் சந்தித்த போது பக்கத்தில் மனோஜ் பாண்டியனும் உடனிருந்து அவரும் சில விஷயங்களை பேசியிருக்க விஷயங்களையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போது தொடங்கி கோவை சூலூரில் நடந்த அந்த பூத் கமிட்டி கூட்டத்தில் கூட்டம் வரைக்கும் ஓபிஎஸ்க்கு மிகவுமே பக்கபலமாக இருந்து வருபவர் அப்படின்னு நம்ம வந்து மனோஜ் பாண்டியனை சொல்லலாம்.
O P S சமூகம் சார்ந்து செயல்படுகிறார், அவருக்கு ஆதரவாளர்களாக அவர் சமூகத்தை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தான் இருக்காங்க, அது போன்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படு விடுவதுண்டு. அந்த வகையில் பார்த்தோம்னாலும் மனோஜ் பாண்டியன் வந்து ஓபிஎஸ் சமூகத்திலிருந்து ஒரு மாட்டு சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்ற விஷயங்களையும் வந்து இங்கே வந்து நம்ம குறிப்பிட வேண்டியது இருக்குது. தொடர்ச்சியாக இந்த பயணத்தில் ஓபிஎஸ் உடன், ஏன்னா ஓபிஎஸோட இந்த பயணம் அப்படின்றது கிட்டத்தட்ட பல்வேறு வீழ்ச்சிகளை சந்திச்சுட்டு வருது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சட்ட ரீதியாகவும் சரி களத்திலையும் சரி ஓபிஎஸ் தொடர்ச்சியான பின்னடைவுகளை தான் சந்திச்சுட்டு வராரு. இந்த நிலையிலும் கூட தொடர்ச்சியாக ஓபிஎஸ் அவரோட பயணிச்சுட்டு வர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத நம்ம மனோஜ் பாண்டியன் கிட்டே கேட்டோம்.
அதாவது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் புரட்சி தலைவி அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட முதலமைச்சராக, புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அவர்களுக்கு பின்பு முதலமைச்சராக இருக்கக்கூடிய அளவிற்கு தகுதி பெற்றவர் என்ற அங்கீகாரத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்தார்கள்.
ம். ம்.
அவரும் அதற்கேற்ப புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மீண்டும் அந்த முதலமைச்சர் பதவியை அவர்கள் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு அவரிடம் ஒப்படைத்து அவருடைய பாராட்டையே பெற்றவர்.
ஆமா, ஆமா.
விசுவாசத்துக்கு அடையாளமாக இருந்தவர், ஒரு நல்ல பண்பாளர், மனித நேயமிக்கவர், தொண்டர்கள் தொண்டர்களை அரவணைத்து ஒரு தொண்டன் போல் இன்று வரை செயலாற்றக்கூடியவர், எவரையும் அவமரியாதையாக நடத்த நடத்தாதவர், எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடிய ஒரு எளிமையான தலைவர்.
ம். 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 அ.
அப்படிப்பட்ட ஒரு தொண்டன் போல இருக்கின்ற ஒரு தலைவனை நாம் கண்டிப்பாக ஆதரிக்க வேண்டும், அவருக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும்.
ம்.
அவர் எடுத்திருக்கின்ற
ம்.
யுத்தங்கள், முதல் தர்ம யுத்தம் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
ம். ம்.
இப்பொழுது புரட்சி தலைவர் அமரர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வகுத்த சட்ட விதிகள், ஒரு தொண்டன் கூட தலைமை பதவிக்கு வரலாம் என்ற அந்த சட்ட விதிகளை எடப்பாடி பழனிசாமி மாற்ற முற்பட்ட போது தொண்டர்களுக்காக மீண்டும் அவர் குரல் கொடுக்கும் பொழுது அவர் பக்கம் நியாயம் இருக்கின்றது, தர்மம் இருக்கின்றது, ஆகவே அவருக்கு பக்கபலமாக இருக்கின்றது.
ம். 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 Okay sir. Sir, இப்ப இந்த பக்கம் வந்து இப்ப சமீபத்துல கூட பலர் கூட வந்து எடப்பாடி தரப்பு அவங்க கூட வந்து இணைஞ்சிருக்காங்க. அதுக்கு மறைமுகமா பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. அதுக்குள்ள நம்ம போலனாலும் உங்களுக்கு அது போன்ற அழைப்புகள் ஏதாவது நேரடியாவோ மறைமுகமாவோ அந்த மாதிரி வந்திருக்கா சார்? அது நாங்க சில தகவல்கள் கேள்விப்பட்டேன், அந்த மாதிரி வந்தது, ஆனா இருந்தாலும் நீங்க போகல அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம்.
என்னை பொறுத்தவரை அழைப்புகள் வந்தாலும் வராவிட்டாலும் ஒரு நிலைப்பாடு என்று எடுத்தால் அது உறுதியாக இருக்க வேண்டும்.
ம். ம்.
நியாயம் தர்மம் இருக்கும் இடத்தில் நாம் எந்த ஒரு நியாயம் தர்மம் இருக்கும் இடத்தில் நாம் நிலையாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
ஓ.
இதுவரைக்கும் தமிழ்நாட்டோட அரசியல் தலைவர்களாக முக்கியமான ஒரு எட்டு தலைவர்களோட தளபதி யார் அப்படின்ற விஷயங்களை வந்து நம்ம பார்த்துட்டே இருந்தோம். இந்த வாரத்தோட தளபதி அப்படின்ற அந்த ஷோ வந்து முடிவடையுது. அடுத்த வாரம் நாயகன் அப்படின்ற ஒரு புதிய ஷோல உங்களை வந்து சந்திக்க இருக்கிறோம். இதே போன்று தொடர்ச்சியாக உங்களோட ஆதரவு தரணும் அப்படின்ற விஷயங்களை வந்து கேட்டுக்கிறோம். மேலும் இது போன்ற அரசியல் வீடியோக்களுக்கு புதிய தலைமுறை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.